வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பருத்தி ஏலம் மூலனூர் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 18/5/2023 வியாழக்கிழமை நடந்த பருத்தி கொள்முதல் ஏலத்தில் 10,759 மூட்டைகள் பருத்தி கொள்முதல் செய்யப்பட்டது. பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 62 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 82 ரூபாய் 76 காசுகள் வரை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. திருப்பூர், திண்டுக்கல், கரூர், திருச்சி, erode, கோவை மாவட்டங்களைச் சேர்ந்த 1165 நபர்கள் பருத்திகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். பருத்தியை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்ய erode, சேலம், கோவை, திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த வணிகர்கள் பங்கேற்றனர். மொத்தம் 29 வியாபாரிகள் 3,44,563 கிலோ பருத்தியை 2,39,23,920 ரூபாய்க்கு கொள்முதல் செய்தனர் என திருப்பூர் விற்பனைக்குழுவின் முதுநிலை செயலாளர் திரு சுரேஷ் பாபு அவர்கள் தெரிவித்தார். பருத்தி ஏலத்தின் ஏற்பாடுகளை மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனைக்கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சிவக்குமார் அவர்கள் செய்திருந்தார். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். நன்றி.